அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வருடத்தில் சித்திரை பிறப்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காரர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களில் அறுபதாவது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடியது தான் இந்த விஸ்வாவசு வருடம். ஏப்ரல் பதினான்காம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்கியிருக்கு. இந்த வருடத்தின் போது மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த காரியத்தையுமே செய்யும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டு வருமானம் சீராக இருப்பதால் கடன்கள் படிப்படியாக குறைந்துவிடும். உற்றார் உறவினர்களுடன் அனவரித்து செய்வது ரொம்பவும் நல்லது. பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. வெளியில் கொடுத்த கடன்கள் உங்களுக்கு தடை இல்லாமல் குறித்த நேரத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிதாக நண்பர்களானாலும் உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நேர்முக மறைமுக எதிரிகளிடமிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டியது நல்லது. அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்கள் இப்போது நிறைவேறும். குடும்பத்தில் உங்களுக்கு குதூகூலம் நிறையக்கூடியதாகும். கௌரவம் அந்தஸ்து உயர்வது காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பு மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் அனைவரிடமும் நீங்கள் நடுநிலைமையுடன் பழக வேண்டும். உங்களுடைய ஆலோசனைகள் அனைவராலும் மதிக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். கை நழுவி போன பதவிகள் உங்களுக்கு கை தேடி வரும். சமுதாயத்தில் உடன் பிறந்தோரால் பாராட்டப்படக்கூடியதாகவும் உற்றார் உறவினர்கள் மீது உங்களது பாசம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. பூர்வீக சொத்துகள் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். கவலைகள் மறையக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தீய எண்ணங்கள் மனதில் புகாமல் இருக்க வேண்டும். நண்பர்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல உறவு தொடரக்கூடியதாகும். சரியான நேரத்தில் உணவெடுத்து கொள்ள வேண்டும். மற்றபடி அனைத்து செயல்களிலுமே தெளிவான ஒரு போக்கு உங்களுக்கு தென்படும் கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
உத்தியோகத்திலும் அலுவலகத்திலும் இருந்து வந்த கெடுபிடிகள் மறைந்து நல்ல ஒரு சூழ்நிலைகள் தென்படலாம். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உயர் அதிகாரிகளின் அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சக ஊழியர்களிடம் இணக்கமான உறவு மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் உங்கள் வேலை சுமையை பகிர்ந்து கொள்வாங்க. சிலருக்கு வீடு கட்டம் கடன் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேச வேண்டும். முன்கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடும் போட்டிகளையும் சந்திக்க நேரிடலாம். எனவே புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். கூட்டாளிகளுக்கு சாதகமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு அதிகார நன்மை ஏற்படக்கூடியதாகவும் அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியிடமிருந்து உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. எதையுமே முன்கூட்டி அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடவடிக்கைகளை நீங்கள் மாற்றிக்கொள்வீங்க. செல்வாக்கு உயரும். மற்றபடி கொடுத்த வாக்கை நீங்கள் எப்படிப்பட்டாவதும் காப்பாற்றி விடுவீங்க. கலைத்துறையில் பழைய ஒப்பந்தங்களை முடித்து கொடுத்த பின்னரே புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திட வேணும். மற்றபடி சகல கலைஞர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நிலையில இருப்பதால் அவர்களை முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். புதிய கலை பயணங்களையும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. பண வரவு சீராக இருந்து வரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதுடன் ஆன்மீக சுற்றுலாவும் சென்று வரக்கூடியதாக இருக்கு. மேலும் கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நல்லது. மாணவ மணிகள் புத்தி கூர்மையுடன் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய புகழும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் ஏற்கனவே இருக்கக்கூடிய புகழுடன் புதிய புகழ் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. வாகன போக்குவரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் தாயின் உடல்நலத்தில் மிகுந்த அக்கறை காட்ட வேண்டும். வழக்கு தொடர்பான விவகாரங்களில் உங்களுடைய மனம் விரும்பும்படியான வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனைவி மகை உறவினர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாடி வரக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவி மற்றும் குடும்ப ஒற்றுமையில் இணக்கமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். தந்தையின் ஆதரவுடன் புதிய தொழில் துவங்க மேற்கொள்ளக்கூடியதாகவும் தொழில் விஷயமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முன்ஜென்ம கர்மாக்களை தகுந்த சாஸ்திரங்கள் மூலமாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆயுள் அபிவிருத்தி, உடல்நல ஆரோக்கியம் சிறக்க கிரக அனுகூலங்கள் உண்டு. இளைய தாரம் என்னும் அமைப்பு பெற்றவர்கள் குடும்பத்தில் மனக்குழப்பங்கள் உருவாகி சில காலம் கருத்து வேறுபாடு வாழ்ந்த பின்னர் நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் உங்கள் மூலமாக வீட்டு உபயோக நவீன பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு.
உங்களை பகைத்து கொள்ள உங்களுடைய எதிரிக்கு கூட மனம் வராது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பிற இடங்களுக்கு மாறுதலும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை உயரக்கூடியதாகும். உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின்பு நல்ல வேலை கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வேலையினால் ஏற்படக்கூடிய சோர்வும் மன அழுத்தம் இனி இருக்காது. நூலகம், அஞ்சல் துறையில் உங்களுக்கு தகவல் தொடர்பு துறைகளிலும் பணிபுரிபவர்களுக்கு சிறப்பு பெறக்கூடியதாக இருக்குது. வேலையில் இருந்து கொண்டே உபத்தொழில் செய்பவர்களுக்கு அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு லாபத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வாகனங்களை வைத்திருப்பவர்கள் சரியான முறையில் பராமரிப்பு செய்வது நல்லது. தொழிலதிபர்களுக்கு கடந்த காலங்களில் மனதில் இருந்த சஞ்சலங்கள் மாற்றி நம்பிக்கை ஒளி பிறக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த ஒரு முன்னேற்றம் பெறக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான சில வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குறைந்த முதலீட்டில் புதிய வேலை தொடங்குவதற்கான ஏற்ற காலம் கட்ட இது. பணத்தை விட உங்களுக்கு அதிக உழைப்பின் மூலம் செய்யக்கூடிய தொழில் அதிக ஒரு வருமானத்தை உங்களுக்கு தரக்கூடியதாகவும் இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தீவிர முயற்சிகளின் பேரில் அரசிடம் இருந்து வந்த கோரிக்கைகள் நிறைவேறலாம். புதிய ஒப்பந்தங்களால் பொருளாதார லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கும். தொழிலில் சிறப்படைய மிகுந்த முயற்சி தேவை. வழக்கு விவகாரங்கள் சாதகமாக அமையும். கைவிட்டு போன சொத்துக்கள் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பைரவரை வணங்கி வரும். முடிந்தால் மிளகு விளக்கு போட வேண்டும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு மல்லிகை பூவை அர்ப்பணித்து மூன்று முறை மலம் வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொன்னான காலம் கனிந்து வரும். கிழக்கு தெற்கு ஆகிய திசைகள் நன்மை தரக்கூடியதாக இருக்கு. சந்திரன், செவ்வாய், குரு ஓரைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மே பதினெட்டுக்கு பிறகு ராகு கேது பயிற்சி நிகழ்வதால முன் கோபத்தை நீங்க தவிர்க்க வேண்டும். வராது என்று நினைத்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். வீட்டு பெரியவர்களுடைய ஆலோசனைகளை முழு மனதாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்களால் தான் நீங்கள் இந்த அளவு வளர்ந்திருப்பீங்க.
அவர்களுக்கு என்ன தெரியும் என்று அவர்களை அலட்சியப்படுத்தாதீங்க. தைரியத்துடன் நீங்கள் அணுகும் காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அக்கம் பக்கத்தார் வீட்டாருடன் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். சமையல் அறைக்கு தேவையான சாதனங்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. கணவரின் உடல் நலம் சீராகும். உங்களுடைய திறமைகளை குறைவாக எடை போட்ட சொந்த பந்தங்களுக்கு மத்தியில சில வேலைகளை செய்து அவர்களை ஆச்சரியப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே தையல், கைவினை பொருட்கள் தயாரிப்பு என பயிற்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.